அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தரணி. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் CMS விநாயகபுரம். நான் இப்போது உலக நீர் நாளை முன்னிட்டு நீர் பற்றி பேச வந்துள்ளேன். நீரின்றி அமையாது உலகு என்ற வாசகத்திற்கேற்ப நீர் மிகவும் அவசியமாக உள்ளது. நீர் இல்லாமல் மனிதர்களோ அல்லது மற்ற உயிரினங்களோ வாழ்வது சாத்தியமில்லை. மனிதனின் உடலானது 1.386 பில்லியன் கிலோமீட்டர் எனவாகும். அதில் 97.5% உப்பு நீர் மற்றும் 2.5% நன்னீராகும். நீர் இல்லையேல் நாம் வாழ்வதே மிக கடினமாக மாறிவிடும் சூழல் ஏற்படும். எனவே நீரை மண் மாசுபடாமல், காற்று மாசுபடாமல் காப்பது போல் நீரையும் தொழிற்சாலைகளான வேதிக்கழிவுகளையும் கலக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். நீர்நிலைகளில் கால்நடைகளையும் வாகனங்களையும் கழுவுவதை நிறுத்த வேண்டும். அதைப்போல் நீர்நிலைகளில் குளிக்கவும், பாத்திரம் தேய்க்கவும், துணி துவைக்கவும் இயற்கையில் தயாரிக்கப்பட்ட சுண்ணக்கட்டி அல்லது அரபுத்தூள், புங்கன் கொட்டைகளை பயன்படுத்தி நீரை பாதுகாக்கலாம். நீரை பாதுகாத்தல் சேமித்தல் வேண்டும். நீரை பாதுகாத்தல் சேமித்தல் வேண்டும். நீரை பல வழிகளில் சேமிக்கலாம். நீரை பல வழிகளில் சேமிக்கலாம். மழை நீர் சேமித்தல், குழாயை பயன்படுத்தும் போது பாத்திரம் வைத்து நீரை பிடித்தல், குழாயை திறந்து பயன்படுத்திய பின்பு உடனே மூடிவிடுதல். இவ்வாறு நீரை சேமித்தல். தண்ணீரே அருமருந்து, தவறாமல் அதை தினம் நீ அருந்து. நன்றி, வணக்கம்.